வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஜேஎம் ஃபினான்ஷியல்ஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ்ல என்ன கீ பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய கீ சம்மரி. இப்போ இவங்க வந்து என்ன கிளைம் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த குவார்ட்டருக்கு இயர் ஆன் இயர் அப்படிங்கிறது நல்லா அபரிதமான வளர்ச்சி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத அவங்க எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹெல்த்தி அசட் ரெக்கவரிஸ் நல்லா இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க கொண்டு வராங்க. கம்பெனியோட நெட்ஒர்த் வந்து பத்தாயிரம் கோடி ரூபாயை கிராஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பாரோயிங்ஸ் வந்து ரெட் ஒரு நாலாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு வந்து பாரோயிங்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு. நாலாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் குறைச்சிருக்கிறாங்க, பாரோயிங்ஸை கடன் குறைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு இங்கே தகவலாக வருது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கம்பெனியோடைய பெர்ஃபார்மன்சஸுக்கு கொஞ்சம் நல்லா இப்போதைக்கு க்ரோத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்குறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி அறுபது அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய பி ஜோன் பார்க்கும்போது நியூட்ரல் ஜோன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. நியூட்ரல் ஜோன் அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்கிற ரிஸ்கையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல adequate level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஹையாக இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து மாடரேட்லி ஹையாக இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் இருக்கு. பட் பியாண்ட் டாலரன்ஸாக இருந்தாலும் பாயிண்ட் டூ கூட இருக்குங்கிறது தான் நமக்கு வந்து பார்க்குறோம். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ இந்த இதில் வந்து புக் வேல்யூல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லிடுறோம். இதில் நம்ம ஒரு விஷயத்தை நோட்டிஃபை பண்ணுறோம். ஸோ சப்போஸ் இது வந்து பார்த்தோம்னா அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டும் அவங்களுக்கு இருக்கும். அப்போ இவங்களுடைய நெட்ஒர்த் ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணது அது அதோடைய நெட்ஒர்த் வந்து கம்மியாச்சு அப்படின்னு சொன்னால் புக் வேல்யூ கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற புரிதலை நம்ம இங்கே எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி அறுபத்தி ஆறுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி quarterly net profit year on இயருங்கிறது நூற்றி அறுபத்தி அஞ்சு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது நாற்பது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஃபோர் பாயிண்ட் எயிட் இந்த குவார்டருக்கு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் டூ பாயிண்ட் சிக்ஸ் கூட. இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா லெவன் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கு. போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது இது கூட தான் இருக்கு. அப்ப இவன் வந்து கண்டினியூஸா அந்த ரெண்டு குவார்டர்ல வரும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றாங்கிறத நம்ம இந்த இடத்துல இது புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்டா இதே மாதிரியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணினாங்கனாலே இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். சரி, இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க என்ன செய்யணும்னா, அடுத்த இதுக்கு எக்ஸிட் ஆக போகிறது டூ பாயிண்ட் ஃபோர். அப்போ டூ பாயிண்ட் ஃபோருக்கு மேலேயே இவன் வந்து ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருந்தா, இபிஎஸ் உடைய ரிசல்ட் கொடுத்துட்டு இருந்தான்னாக்க இது ஒரு அப்சைட் மூமெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காகவே கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் உடைய ஹோல்டிங் கரண்ட் இயர் ஹோல்டிங்க்கு புள்ளி அறுபத்தி ஒரு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸும் புள்ளி முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸும் வந்து புள்ளி இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு இவனுடைய கரண்ட் ஹோல்டிங், எம்எஃபோட கரண்ட் ஹோல்டிங் அஞ்சு புள்ளி எட்டு, இன்ஸ்டிடியூஷன்ஸோட கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு, எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பத்தொன்பது புள்ளி ஏழுன்னு இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ தொண்ணூற்றி ஒன்று, ஃபேர் ப்ரைஸ் நூற்றி ஐம்பத்தி நாலு, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி அறுபது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி ஜீரோ நாலுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டி தான். அதே சமயத்தில் இவங்க வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸை ரீச் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அதோட ரேஞ்சில் இருக்கக்கூடிய பாட்டம் ஒன்றுங்கிற லெவலுக்கு ரீச் பண்ணியிருக்கிறாங்க. யூஸ்வலாக நம்ம வந்து one, one point two five, one point five அப்படிங்கிற லெவல் தான் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்னு பார்ப்போம். இப்போ இவன் ஒன்று புள்ளி ஜீரோ நாலு இருக்கிறான். அப்போ ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் போறானா, ஒன் பாயிண்ட் ஃபைவ் போறானா அப்படிங்கிறது நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்தடுத்த குவார்டர்லி ரிசல்ட் நல்லா பாசிட்டிவாக நான் இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுது அப்படின்னு சொன்னால் ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னாக்க இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது இரநூத்தி முப்பத்தி ஒன்று. அதே சமயத்தில் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்னு சொன்னால் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ இருக்கக்கூடிய நிலையில பாயிண்ட் செவன்டி ஃபைவ் கரெக்ஷன் எடுத்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நூற்றி பதினஞ்சுன்னு வருது. ஸோ இப்போ நூற்றி பதினஞ்சுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்று, அப்புறம் நடுவில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற ரேஞ்ச் நமக்கு கிடைக்குது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோல இருந்து கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். இப்போ அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்து இன்னையோட அடுத்த இந்த குவார்டர் கியூ ஒன் முடியுது. இருந்தாலும் நமக்கு வந்து அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் கியூ டூவோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இது எப்படி பிஹேவ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பதினொன்று புள்ளி ஆறு, அது ஆவரேஜ் பண்ணும்போது ரெண்டு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டரோட எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் ஃபைவ் கூட இருக்கு. ப்ரீவியஸ் குவார்டர் சாரி நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ரெண்டு புள்ளி நாலு, அதோட இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனை கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் ஃபைவ் கூட இருக்கு. இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன இன்ஃபரன்ஸ் அப்படின்னு சொன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். சரி, இப்போ வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுது அப்படின்னு சொன்னா அதோடைய ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு கியூ ஒன்னோட கியூ ஒன் வந்து நாலு புள்ளி எட்டு, கியூ ஒன் ரிசல்ட்டோட இபிஎஸோட அதையும் ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்ஸையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ் கம்மியாக இருக்குது. அதனால இது வந்து மேலே பிரேக் பண்ணுறது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது. அப்படியே பண்ணினாலும் அது வந்து ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவன் ஆவரேஜ் ரிசல்ட்டே மாத்திரம் எடுத்துக்கிட்டே வந்தா அப்படின்னு சொன்னாக்க கண்டினியூஸாக வந்து அடுத்த ஒரு மூணு குவார்ட்டருக்கு இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு ஆவரேஜ் ரிசல்ட்டை நம்ம வந்து பார்க்கும்போது தெரியுது. பட் ஆவரேஜ் காட்டிலும் கூட எடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா பிரகாசமான வாய்ப்பாக இருக்கும். இப்போ இவங்களுடைய எக்ஸ்பன நம்மளுடைய எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம இங்கே வந்து சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் நம்ம ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம எடுத்திருக்கிறது எஸ் டூ எஸ் ஒன் இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் எடுத்திருக்கிறோம். எஸ் டூங்கிறது நூற்றி எட்டுலேருந்து நூற்றி பதினெட்டு, எஸ் டூ எஸ் ஒன்னோட மிட் பாயிண்ட் நூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து நூற்றி ஐம்பத்தி எட்டு, எஸ் ஒன் நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து இரநூத்தி ஆறு. இப்போ மூணு பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கிறோம். அடுத்த குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது டைரக்ஷன்ஸை பார்த்து எந்த சைடு மார்க் பண்ணுமோ பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ப்ரீ நம்ம இங்கே அனாலிசிஸில் பார்த்த மாதிரி ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்படி வரும்போது இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம் நூற்றி இருபத்தி அஞ்சுங்கிறது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோ, நூற்றி எழுபத்தி நாலுங்கிறது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு. நம்ம வந்து நூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு ஈஸி கால்குலேஷனுக்காக வச்சுக்கலாம். ஸோ நூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து நூற்றி எழுபத்தி அஞ்சுங்கிறது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ரேஞ்சாக நமக்கு கிடைக்குது. இப்போ அவ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைச்சிட்டான். அதே சமயத்தில் கியூ ஒன்னுக்கும் ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கும் ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இமீடியட்டாகவே கரெக்ஷனுக்குள்ளே ஓடியாந்துட்டான். இப்போ கரெக்ஷன் வந்தவன் என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதே எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பானா அப்படின்னு சொன்னால் சந்தேகத்துக்குரியது. அப்போ என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இதோடைய மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் டச் பண்ணிட்டு அங்கனக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கலாம். பெர்ஃபார்மன்சஸ் பாசிட்டிவாக வருதான்னு எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லை சொதப்புவாங்கன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் கீழே பாட்டம் ஹிட் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். நூற்றி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதத்துக்கான லோ, அங்கேருந்து இவன் வந்து நூற்றி எழுபத்தி நாலு அப்படிங்கிறத இங்கே எடுத்து வச்சுட்டு சின்ன கரெக்ஷனை போட்டு அதை பிரேக் பண்ணிட்டான். ப்ரீவியஸ் குவார்ட்டோடைய ஹைட்டை பிரேக் பண்ணிட்டு எஸ் ஒன்னோடைய மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அப்படியே கீழே வந்து கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். இப்போ அடுத்தடுத்த குவார்ட்டருடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எப்படி நமக்கு கால்குலேட் ஆகுதுங்கிறத பார்த்துட்டு ஓரளவுக்கு நம்ம டைம் இதை வந்து டைரக்ஷன்ஸை வந்து நம்ம இது பண்ண முடியும், ஈஸியாக ஃபெச் பண்ண முடியும். அதையும் நம்ம பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.